ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ட்ரிப்பு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில் the village Raja rose milk ஒன்று வாங்கி குடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இல்லை. வில்லேஜ் மில்கில் வந்து செம்மையாக இருக்கும் ரோஸ் மில்க்கு. இதில் வந்து ஒரு ஆவரேஜாக இருந்தது. நிறைய ரோஸ் மில்க் தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் டேஸ்ட் வந்து பரவாயில்லாத மாதிரி தான் இருந்தது. இந்த எங்கே இருக்குன்னா நம்ம மாதாவரத்துக்கும் குளத்தூருக்கும் நடுவில் லெஃப்ட் சைடில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய போர்டு இருக்கும், நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயம்பேடுக்கு தான் போயிட்டுருக்கோம். பாடி பிரிட்ஜ் வந்துருச்சு. பாடி பிரிட்ஜுக்கு கீழே போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பிச்சாவரம் போகிற ஐடியாவில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம முதல்ல நம்ம tata Nano எடுத்துகிட்டு போயிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வண்டியை பார்க்கிங்கில் போட்டுட்டு, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடம் கோயம்பேடில் பார்க்கிங் போடுறது. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். அந்த இடத்துல எடுத்துன்னு போய் நம்ம வண்டியை பார்க்கிங்கில் போட்டாச்சு. ஒரு நாள் வண்டி நிறுத்துனீங்கன்னா ஐம்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். டென்ஷன் இல்லாமல் வண்டி சேஃப்டியாக இருக்கும். அவரே வந்து இந்த இடத்துல பார்க்கிங் பண்ணிடுறேன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு அவங்க பில் கொடுப்பாங்க. ஐம்பது ரூபா நம்ம கொடுத்துடணும் முதல்ல. அது அதுக்கு அடுத்தபடியாக நம்ம எத்தனை நாள் நிறுத்துகிறோமோ அத்தனை ஐம்பது ரூபா அவங்களுக்கு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியை நிறுத்திட்டு நல்லா சேஃப்டியாக லாக் பண்ணிக்க சொன்னார் அவரே. லாக் பண்ணியாச்சு. நானும் என் குழந்த, என்னோடய ஒய்ஃபு, நாங்கள் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ட்ரிப்பில். நம்ம tata Nanoவை பார்க் பண்ணிவிட்டு டென்ஷன் இல்லாமல் நம்ம பஸ்ஸில் இதெல்லாம் போயிடலான்னு நம்ம இங்கே பார்க் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து நம்ம ட்ரிப் கிளம்பி சிதம்பரம் போய் பிச்சாவரம் போகிற ஐடியா ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் பாண்டிச்சேரியில் ஒரு நாள் ஸ்டே பண்ணி அங்கேயும் சுற்றி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளானோட நம்ம இப்போ கிளம்பியாச்சு. ஐம்பது ரூபா கொடுத்து இந்த பில் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நிறைய பஸ் கோயம்பேடுலேருந்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே என்னென்ன பஸ் இருக்குன்றதை அவங்க அங்கே போர்டு வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்கிங்கோட டீட்டெயில், இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அங்கே என்னென்ன பஸ் இருக்குன்றதை இந்த ஃபோட்டோவில் இருக்குது பாருங்கள். இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.